தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் வலுப்பெறாமே இருக்கு. எதிர்பார்த்த வேகம் இல்லைன்னு சொல்லி சொல்லலாமா? கூட்டணி கட்சிகள் யாருமே வராம இருக்கு.
ஆனா டைம் இருக்கு, நேரம் இருக்கு. இன்னைக்கு நம்ம டிசம்பர்ல இருக்கோம். என்ன எலெக்ஷன் ஃபீவர், தேர்தல் சூடு அப்படின்னு எதுவுமே இல்லைங்கன்னா பொறுத்துருங்க. மிக வலிமையாக கூட்டணி வரும், நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம்.
கிட்டத்தட்ட பாட்டில் நெக் சுச்சுவேஷன் கிட்ட வந்துட்டோம். காங்கிரஸ் உள்ளிட்டவர்கள் வந்து விஜய் கிட்ட பேசுறதா ஒரு விஷயம் இருக்கு. மூன்றாவது அணி அவங்க வந்து என்டிஏ கூட்டணியை விட ஸ்ட்ராங் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிசர்ச் தகவல்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனா காங்கிரஸ் அவர்கள் என்ன பேசுறாங்க, எங்க போறாங்க எனக்கு தெரியாதுங்க. நான் காங்கிரஸை பொறுத்தவரை யாரோ இவர் போய் விஜய்கிட்ட பேசுறாங்க, இவங்கெல்லாம் போய் ஸ்டாலின் ஐயாவை பாக்குறாங்கன்னு இருக்கு. அதை பத்தி நாங்க பெருசா கவலையும் படல. நான் காங்கிரஸை பொறுத்தவரை இன்னைக்கு இந்திய அளவில் எல்லா இடத்திலும் காங்கிரஸ் வந்து இன்னைக்கு மக்களை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பீகார்ல நீங்க பாத்தீங்க 6 சீட் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ தமிழகத்தை பொறுத்தவரை 43 இடத்துல நின்னாங்க 2016ல, 60 சீட்ல நின்னாங்க 2011ல, 2021ல 25 சீட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த காங்கிரஸை பொறுத்தவரை அவங்க நிலைமை அப்படித்தான் இருக்கு. அதனால இன்னைக்கு டேக் it R leave இட்ல தான் டிஎம்கே இருக்குதுங்கிறது என்னோட ஃபீலிங். நான் வெளியிருந்து பாக்குறதுல இப்ப காங்கிரஸ் எங்களுக்கு 30 கொடுங்க, 35 கொடுங்க, 35 சீட் கொடுக்குற அளவுக்கு காங்கிரஸ் வளர்ந்துருக்கா? இந்தியா முழுவதுமே காங்கிரசினுடைய தோல்வி முகம் தான் பாக்குறோம். பீகாரே ஒரு கிளாசிக்கான எடுத்துக்காட்டு, 60 இடத்துல 6 இடம் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ தமிழகத்துல 60 சீட்ல ஆரம்பிச்ச காங்கிரஸ் இன்னைக்கு 25 சீட்ல இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது காங்கிரஸ் ஏதோ ஒரு எலெக்ஷன் பார்கெனிங்காக பேசுவதை தான் நான் பார்க்கின்றோனோ தவிர அவங்க ஜென்யூனா வேற பக்கம் போகிறாங்க அப்படின்னு என்னுடைய கருத்துங்க. நான் உங்களை போற சாமானிய மனிதனான கருத்து. தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை இன்னும் வர வேண்டியவர்கள், வர இருப்பவர்கள் வருவார்கள் என்கின்ற நம்பிக்கை. இன்னும் 2 மாதம் அரசியல் களம் இருக்கு. மிக பக்குவமா நகர்த்தி கொண்டு போகணுங்கன்னா வெற்றி நிச்சயமா கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்கு.
தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது இடத்துக்கு போயிரும்.
திருப்பரங்குன்றம் இஷ்யூல வந்து இந்து முன்னணி ஆர்ப்பாட்டத்தில் எல்லாரும் கைது பண்ணியிருக்காங்க.
அண்ணா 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 திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரை இன்னைக்கு பார்லிமெண்ட்ல நம்முடைய இந்தி கூட்டணி எம்பிக்கள், குறிப்பாக தமிழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் இம்பீச்மெண்ட் மோஷன் GR Swaminathan அவர்களுக்கு எதிராக கொண்டு வருவதற்காக கையெழுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க.
திருப்பரங்குன்றம்.
இதைவிட கேவலம் நாம் எங்கேயுமே பார்க்க முடியாது. GR Saminathan அவர்களை பொறுத்தவரை அவர் இந்திய இறையாண்மைக்கு எதிராக ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கல, கரப்ஷன் லஞ்சம் அந்த கேஸ்ல எங்கேயுமே இல்லை. இதற்கு இதுவரை இந்தியாவில் இம்பீச்மெண்ட் ஜட்ஜஸை பாருங்க. இவர் ஒரு தீர்ப்பு கொடுக்கிறாரு, அந்த தீர்ப்பு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பிடிக்கவில்லை என்கின்ற ஒரே காரணத்திற்காக நாங்க இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வருவோம் என்று டெல்லியில திமுக எம்பிக்கள் இந்தி கூட்டணி எம்பிக்களை பார்த்து கையெழுத்து வேட்டை ஆரம்பிச்சாங்க. நிச்சயமா தோக்கத்தான் போகுது. அவங்களுக்கு வந்து எதிர்பார்த்த கையெழுத்து வரப்போறதில்லை, அந்த கோரம் கிடைக்க போறதில்லை. ஆனா எதற்கு தமிழக மக்களுக்கு நாங்கள் சொல்லுகின்றோம் என்றால், நீங்க மக்கள் பார்க்கணும், அதாவது ஆட்சிக்கு ஒரு தீர்ப்பு பிடிக்கல என்பதற்காக இந்த இறையாண்மைக்கு எதிராக கருத்து சொல்ல, லஞ்ச லாவண்ய கேஸ்ல எதுவுமே இல்லை, நேர்மையாக இருக்கக்கூடிய நீதிபதி அவரை நாங்க நீக்குவோம்னா மத்த நீதிபதியை பயமுறுத்துறாங்க. இது டிஎம்கே என்ன பண்ணுது, மத்த நீதிபதியை பயமுறுத்துறாங்க. அதாவது அவங்களுடைய கேஸ் நிறைய இடத்துல இருக்கு. எனக்கு டிஎம்கேவுடைய மினிஸ்டர்ஸ், டிஎம்கேவுடைய மூத்த தலைவர்களுடைய கரப்ஷன் கேசஸ் பல இடத்துல இருக்கு. அவங்கள மிரட்டல் பண்றாங்களே அதை வச்சு. தமிழகத்துல GR Swaminathan என்கின்ற பெயரை வைத்துக் கொண்டு பாராளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் மோஷன் மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நீதிபதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் மிரட்டி பார்க்கின்றார்களா என்கின்ற கேள்விதான் மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம். அதனால இதை பத்திரிகை நண்பர்களும் தட்டி கேட்கணும். இம்பீச்மெண்ட் பண்ற அளவுக்கு என்ன? அதான் சுப்ரீம் கோர்ட் அப்பீல் போயிருக்கீங்களே, சுப்ரீம் கோர்ட் அப்பீல GR Swaminathan அவங்க தப்பு பண்ணாங்கன்னு சொன்னாங்களா? சொல்லலையே. அப்புறம் எதுக்கு இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு போறீங்க? இதிலே தெரியுது இந்தி கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மனது எப்படி இருக்கு அப்படின்னு.